அப்போ அந்த 5 வருஷம் கழிச்சு அவன் என்ன தெரியுமா சொன்னான் ஆல்பர்ட் ஓவார்டு? கடந்த 5 ஆண்டுகளில் இந்திய விவசாயிகள் எனக்கு பேராசிரியர்களாக இருந்தார்கள்னு சொன்னான். They were professors for me அப்படின்னு சொன்னான். அதுக்கு மேலே அவன் சொன்னான், இந்தியாவில் இருக்கிற பூச்சி பொட்டுகள் கூட எனக்கு பேராசிரியர்களாக இருந்தார்கள்னு ரெண்டாவது வரி எழுதினான். என்னடா பூச்சி பொட்டுகள் அப்படின்னா, இப்போ என் செடியை வந்து அந்த பூச்சி திங்குதுன்னு அர்த்தம்னு வச்சுங்க. அது எனக்கு ஒரு பாடம் சொல்லித் தருது. என்ன பாடம்னா, அட முட்டாளே, நீ விதைச்ச விதை சொத்தையானது அப்படின்னு சொல்லுது. அல்லது அட முட்டாளே, நீ பருவம் தெரியாமல் விதை வச்சிருக்கேன்னு சொல்லுது. சரி, அந்த 2 விஷயம் முக்கியம்.